வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் எங்களுடைய வெப்சைட்டு velayuthamaswin.blogspot.com, அதில் போய் பாருங்கள். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்து விற்பனை. கடன் வாங்கிய பேர் திரு என் சக்திவேல் சார் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி எண் வந்து 303 சதுரடி. சூப்பர் பில்டப் ஏரியா 1111 சதுரடி. யூடிஎஸ் வந்து 538 சதுரடி. மூணாவது ஃப்ளோரு, டவர் 4. மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்கிய பேர் திரு என் சக்திவேல் சார் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் 303, சூப்பர் பில்டப் ஏரியா 1111 சதுரடி, யூடிஎஸ் 538 சதுரடி, மூணாவது தளம், டவர் 4. அடுக்குமாடி பெயர் துகார் எம்எம்இ கோல்டு சிட்டி, கண்ணகப்பட்டு கிராமம், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட்பணிக்கு பிரைஸ் 24,50,000. ஏல தேதி 3 டிசம்பர் 2024 மாலை 4 மணி முதல் 4:30 மணி வரைக்கும். தொடர்புக்கு மேலும் விவரம் வேண்டும் HDFC வங்கி லிமிடெட், ஐடிசி சென்டர், 760 அண்ணா சாலை, சென்னை 2. அடுக்குமாடி பெயர் துகார் எம்எம்இ கோல்டு சிட்டி, கண்ணகப்பட்டு கிராமம், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட்பணிக்க பிரைஸ் 24,50,000. ஏல தேதி 3 டிசம்பர் 2024 மாலை 4 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும். HDFC வங்கி லிமிடெடை தொடர்பு கொள்ளவும். ஐடிசி சென்டர், 760 அண்ணா சாலை, சென்னை 2. மற்றொரு மொபைல் 99 403 05 869, 9940305869. இன்னொரு மொபைல் வந்து 9884033193, 9884033191. இன்னொரு மொபைல் வந்து 98 410 03226, 9841033226 அல்லது என்னை அழைக்க 8122414652. நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. வாகனங்கள் ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விக்கு பதில், வங்கி பற்றி பொதுவான செய்திகள், இதெல்லாம் நான் போடுறதுனால நீங்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்துட்டுருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை செலக்ட் பண்ணி பாருங்கள், பார்த்து பயனடையுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.